ஹலோ கைஸ், இந்த டியூட்டோரியலில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோன்னா கால் ஆக்ஷன் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறது பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் டியூட்டோரியல் வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து கண்டிஷன்ஸ் யூசர் செலக்ட் பண்ணால், இப்போ சாஃப்ட்வேர் செலக்ட் பண்ணால் என்ன இன்ஃபர்மேஷன் சொல்லி டிஸ்பிளே பண்ணணும்னு சொல்லிட்டு, அப்புறம் user for example software user software select பண்ணால் எந்த software user want to install நம்ம கேட்குறோம். ஸோ யூசர் வந்து அடுத்து ப்ரொவைட் பண்ண I want to install Visual Studio. So once இது டைப் பண்ண பிறகு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கேருந்து கால் ஃபார் ஆக்ஷன் இங்கேருந்து வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். IT wing, ID admin டீமுக்கு இன்ஃபார்ம் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்னா, இந்த கால் அண்ட் ஆக்ஷன் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது என்ன ஆகும் அப்படின்னா Flow ஒன்று create ஆகும், create ஏ Flow. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதோட பர்பஸ் என்னன்னா Automate பண்ணும், நம்மளோட ஒர்க்கை வந்து Automate பண்ணி கொடுக்கும். ஓகேவா? ஸோ நான் இப்போ இமெயில் ட்ரிகர் பண்ணுறது பில்டினாக நான் எதுவுமே ப்ராசஸ் பண்ணல. நான் ஜஸ்ட் இங்கே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, Power இங்கே நம்ம Power Virtual ஏஜென்ட்ஸ்லேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறோம். அது இங்கே ரிசீவ் ஆகி இந்த இன்புட்டில் ரிசீவ் ஆகி, ஸோ இன்பிட்வீன் சில ப்ராசஸ் பண்ணிவிட்டு அவுட்புட். ஸோ அந்த இன்பிட்வீன் ப்ராசஸ் வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட் ரிசீவ் பண்ணிவிட்டு ரிசீவ் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நான் அசியூம் பண்ணிக்கிறேன் ஓகே சக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு அதான் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே ஜஸ்ட் கோ டு சொல்யூஷன் போங்க. First of all so solution போன பிறகு உங்களுக்கான செப்பரேட் சொல்யூஷன் ஒன்று create பண்ணிங்க. So IT demo publisher default cancel CDC default publisher version 1.0 create install பண்ணி நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நியூ போயிட்டு இங்கே Flow கிளிக் பண்ணும். இந்த ஃப்ளோவில் என்ன ஆகும்னா வென் இதை கிளிக் பண்ணி when Power Agents call a flow. So Power Agents call பண்ணால் இந்த Flow ட்ரிகர் ஆகும். அதான் இங்கே இப்போ நம்ம இங்கே கிளிக் இங்கே ஆட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இது இங்கே கால் ஆகும். ஸோ இங்கே இன்புட் ரெண்டுமே டெக்ஸ்ட் இன்புட் கொடுக்க போகிறேன். ஒன்று வந்து இமெயில் ஐடி அங்கேருந்து பாஸ் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் வந்து என்ன சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு, ஸோ சாஃப்ட்வேர் இந்த ரெண்டு வேல்யூ வந்து நம்ம இங்கேருந்து பாஸ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே யூசர் என்ட்ரு பண்ண இமெயில் ஐடி அந்த எந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த Flow create பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா return value to Power Virtual Agents டேரக்டாக ரிட்டன் பண்ண. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வேணா வேறு இன்டர்னலாக எதுவும் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ எழுதிக்கலாம். ஓகே, ஒன்ஸ் ரிசீவ் பண்ண பிறகு நான் அடுத்து என்ன Automate பண்ணும், ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம இங்கே ஜென்ரேட் பண்ணிக்கலாம், அந்த ஆக்ஷன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இப்போ நம்ம டெமோ பர்பஸ்னால நான் என்ன பண்ணுறேன், ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜஸ்ட் ரிட்டன் வேல்யூ கொடுத்துட்றேன். ஒன்ஸ் ரிசீவ் பண்ண பிறகு ரிட்டன் வேல்யூ கொடுத்துட்றேன். Return to Power Virtual Agents.
கிளிக் பண்ணுறோம். Output text status just maybe just டம்மியாக கொடுத்துக்குவோம். Your ticket has registered, okay, mail has sent to இந்த இமெயில் ஐடி. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இங்கே இன்புட் வாங்குறோம். நான் இன்பிட்வீன் ப்ராசஸ் எதுவும் இப்போ ஆட் பண்ணல, ஜஸ்ட் லீவ் it பண்ணிட்டேன். ஸோ ரிட்டர்ன் வேல்யூ வந்து என்னன்னா your ticket has registered, mail has sent to உங்களோட இமெயில் ஐடி, இந்த இமெயில் ஐடி சென்ட் பண்ணிச்சுன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஸோ இங்கே நேம் சேவ் பண்ணிக்கிறேன், நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Maybe IT demo flow, that's it. Save பண்ணியாச்சு. ஸோ நம்மளது ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இங்கே Power Virtual Agents வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கிளிக் பண்ணிவிட்டு call for action, sorry call and action கொடுத்தோம் அப்படின்னா என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட Flow வந்து ஒர்க் நம்ம create பண்ண ஒரு Flow வந்து இங்கே டிஃபைன் ஆயிருக்கும், ஐடி டெமோ Flow. ஸோ அதான் இங்கே create பண்ணியிருக்கோம், ஐடி டெமோ Flow. ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த ஆக்ஷன் ஆகிடும். என்ன இன்புட் வரணும்? ஸோ நம்ம இங்கே வந்து ரெண்டு இன்புட் டிஃபைன் பண்ணியிருந்தோம்ல, இமெயில் சாஃப்ட்வேர், அதான் இங்கே டிஸ்பிளே ஆகும், இமெயில் சாஃப்ட்வேர். ஸோ நம்ம இங்கே கிளிக் பண்ணிவிட்டு நம்மளோட இமெயில் ஐடி ஆல்ரெடி டிஃபைன் பண்ணியிருக்கோம். என்ன டிஃபைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எதில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, for example one moment, user இமெயில்னு சொல்லியிருக்கோம். இங்கே டிஃபைன் பண்ணியிருந்தோம்ல, இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுறது யூசர் இமெயிலை ஸ்டோர் பண்ணியிருந்தோம்ல, அதை தான் வந்து நம்ம இங்கே பாஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் சாஃப்ட்வேர் வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்டு, இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்டு நம்ம இதில் செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அவங்க இன்ஸ்டால் பண்ண, இப்போ I want to install Visual Studio இருக்குல்ல, அந்த இன்ஃபர்மேஷன் வந்து இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்டில் போகும். ஓகேவா? ஸோ ஒன்ஸ் இங்கே பாஸ் ஆகிட்டு சம் இங்கே ப்ராசஸ் ஆகிட்டு ரிட்டர்ன் வெளி ஜென்ரேட் ஆகும். எதுலன்னா ஸ்டேட்டஸ் வேரியபிளில் ரிட்டர்ன் பண்ணுறோம். அதான் வந்து இங்கே ஸ்டேட்டஸ் வருது. இதை நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா யூசருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். Show message, maybe just hi, or just இது வேணாம், நம்ம டேரெக்டாக ஸ்டேட்டஸ் கொடுக்கலாம். ஸ்டேட்டஸ், that's it, save பண்ணியாச்சு.
ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணுறேன். Hi, help, enter email ID. My email address is example. So next flow, select the topic software. Please enter your, I want to install, sorry, I want to install Visual Studio. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆகுது. பாஸ் ஆகிட்டு இங்கே Microsoft Flow இங்கே போயிட்டு ப்ராசஸ் ஆகிட்டு ரிட்டன் அனுப்புது. ரிட்டன் அனுப்புன வேல்யூ இங்கே பார்த்தீங்கன்னா your ticket has registered, mail sent to this address. So நம்ம இங்கே அவுட்புட் டிஃபைன் பண்ணிருக்கோம்ல, your ticket has registered, mail has sent to this address. So அது இங்கே வந்துருச்சு. இதான் வந்து கால் ஃபார் action. இதுதான் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இங்கே Automate பண்ணியிருப்பாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம Automate பண்ணிட்டு அதோட ஸ்டேட்டஸ் என்னவோ அந்த ஸ்டேட்டஸ் வந்து நம்ம வந்து ரெஸ்பான்ஸாக யூசர்கிட்ட கொடுத்துடலாம். I think உங்களுக்கு புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன் எப்படி ஒரு கால் ஃபார் action எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஓகேவா? எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆர் என்னோட இமெயில் ஐடி இதான் என்னோட இமெயில் ஐடி. எது டவுட்ஸ்னால் மெயில் பண்ணுங்கள். Thanks to all. Bye.